Wake up with a sore neck or headache? Then it's time to get a snoring MyPillow.
Hello, I'm Mike Lindell, and don't MyPillow. Just like you, I have problems sleeping.
வணக்கம் டாக்டர். குறட்டை விட்டு தூங்குறவங்கள பார்த்தா எவ்வளோ டீப்பாக தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம்.
வணக்கம்.
குறட்டை விட்டு தூங்குறவங்கள பார்த்து பொறாமப்படுறவங்களும் உண்டு, என்னால் இது மாதிரி டீப்பாக தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த பொறாமைப்பட வைக்கும் குறட்டை வந்து எதனால் வருது?
ஆம், குறட்டை வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான பழக்கம் கிடையாது. அது வந்து நல்ல தூக்கத்துக்கு அறிகுறியும் கிடையாது. ஃபர்ஸ்ட்டு நம்ம சுவாசிக்கிற காற்று வந்து மூச்சு தொண்டை வழியாக போயிட்டு நுரையீரல் போயிட்டு அப்படிதான் வந்து நம்ம சுவாசம் நடைபெறுது. இப்போ நம்ம தூங்கும் போது என்ன ஆகும்னா, இது நம்மளுடைய தசைகள் எல்லாம் வந்து தளர்வாயிடும். இப்போ தொண்டை, நாக்கோட உள்நாக்கு, தொண்டை அன்னம், அந்த மேல் இது அது எல்லாமே அந்த தசைகள் வந்து ஒரு தளர்வாக ஆயிட்டு அது நம்ம போகிற காற்று வந்து தடைப்படுது. தடைப்படுறதுனால ஒரு ஒலி வருது, அதுதான் குறட்டையாக ஃபார்ம் ஆகுது. அந்த குறட்டைன்றது வந்து பல்வேறு காரணங்களால வரும். சிலவங்களுக்கு வந்து சுவாச கோளாறுனால அந்த டான்சிலைட்டிஸ், சைனசைட்டிஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குறட்டை, அந்த மூச்சு வந்து அந்த செப்டல் டீவியேஷன் சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மூச்சு வழியாக அந்த காற்று வந்து சரியாக உள்ளே போக முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி குறட்டைகள்லாம் உண்டாகும்.
வழக்கமாக பெரியவங்க தான் வந்து குறட்டை விடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வயசு வித்தியாசம் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து டீனேஜ்லேருந்து எல்லாமே வந்து குறட்டை விட ஆரம்பிச்சிட்டாங்க.
குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுவாச தொற்றுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு இப்போ நிறையா இருக்குது குழந்தைங்களுக்கு. அப்போ இருக்கும்போது அவங்களுக்கும் இந்த மாதிரி டான்சில்ஸில் இன்ஃபெக்ஷன்ஸு, அந்த செப்டம் டீவியேஷன் வருது. அப்புறம் குழந்தைங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த மூக்குக்கு பின்பக்கம் ஒரு தசைகள் இருக்கும், அது வந்து நம்மளுடைய அடினைட்டஸ்ன்னு வாங்க. அது வந்து நம்ம நோய் தொற்றாமல் இருக்கிறதுக்காக உள்ள ஒரு இது, அந்த பாதுகாப்பு கவசம் மாதிரி. அதுலேயும் வந்து நோய் தொற்று ஏற்பட்டு வந்து வீங்கிடும். அப்போ வந்து என்ன ஆகும்னா குழந்தைங்களுக்கு மூச்சு விடுறது சிரமமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி வாயை பொளந்துக்கிட்டே தூங்குவாங்க குழந்தைங்க. குழந்தைங்க இந்த மாதிரி தூங்கக்குள்ள அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து நல்லா இருக்காது, டிஸ்டர்ப்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அவங்க வந்து கிளாஸில் ஆக்டிவாக இருக்க முடியாது. இந்த மாதிரி கற்றல் குறைபாடவே இருக்கும் இந்த மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு. அதனால அது வந்து கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சி இது குழந்தைங்களை வந்து நம்ம அந்த சுவாச தொற்றை வந்து சரி பண்ணிட்டோன்னா அந்த குறட்டை விடுறது நிறுத்திடும்.
குறட்டை விடும்போது சத்தம் வந்து மாறி மாறி வருது. அதாவது திடீர்னு பார்த்தா ஒரு ஹை டிசிபிள் போகும், அப்படியே லோவாகும். இது ஏதாவது பிரச்சனைக்கு உண்டான அறிகுறியாது?
ஆமாம் ஆமாம், அது நிச்சயம் பெரிய பாதிப்பு.
இந்த திடீர்னு வந்து ஒரு ரெண்டு ஸ்லீப் அப்னியான்றவாங்க, தூக்கத்தடை ஏற்பட்டுரும். இப்போ நம்ம வந்து தூக்கத்தில் வந்து நமக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை வந்து சீராக இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போது திடீர்னு ஒரு நிமிஷம் வந்து நமக்கு சுவாச தடை ஏற்பட்டுரும். அப்படியே அப்படியே இப்படின்னு முழிச்சுக்கிட்டு எழுந்துப்பாங்க. எழுந்துட்டு இந்த மாதிரி அப்போ வந்து நல்ல நுரையீரலுக்கு காற்று போகிறதுக்கு பத்தாத ஆகிடும். அதனால என்ன ஆகும்னா அவங்களுடைய ஹார்ட் வந்து நிறைய வேலை செய்ய ஆரம்பிக்கும் அந்த காற்று இது பண்ணுறதுக்காக. அதனால இந்த மாதிரி இப்போது இந்த மாதிரி சத்தம் வேரியேஷனோட எழுந்துக்கிறவங்களுக்கு வந்து தூக்கத்தடை இதுவாக இருக்கும். அவங்களுக்கு கட்டாயம் வந்து குருதி அழுத்தத்தை நம்ம டெஸ்ட் பண்ணணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்சிவாக இருப்பாங்க. அந்த ஹைப்பர் டென்சிவ் இதை நம்ம வந்து சரி பண்ணணும்.
இப்போ தூக்கத்தடை வந்து அது கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது.
கட்டாயம் பாதிப்பு இருக்குது. அது வந்து நம்ம அப்படி இருக்கிறவங்க வந்து கட்டாயமாக நம்ம வந்து பிளட் ப்ரெஷர் செக் பண்ணணும். அவங்க வந்து ஹைப்பர் டென்சிவாக இருப்பாங்க, முக்கால்வாசி ஹைப்பர் டென்சிவாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால இந்த ஹைப்பர் டென்ஷனை வந்து சரி பண்ண, இந்த குறட்டையை நம்ம சரி பண்ணாலே ரத்த அழுத்தம் குறைஞ்சிடும்.
குறட்டையை சரி பண்ண அலோபதியில் வந்து நிறைய மெடிசன்ஸ் டாக்டர். அதுமாதிரி சித்த மருத்துவத்தில் வந்து குறட்டையை சரி செய்ய வழிகள் இருக்கா?
ஆமாம், சித்தாலையும் என்ன பண்ணுறாங்க, இப்போ குறட்டை வந்து ரெண்டு, ஒன்று வந்து சுவாச கோளாறுகளால் வர குறட்டை வந்து நம்ம வந்து அந்த சுவாச கோளாறுகளை சரி பண்ணலாம். இப்போ சைனஸால் வருது, செப்டம் டிவியேஷனால் வருதுன்னா அதை சரி பண்ணுறதுக்கான இது. இப்போது நம்ம பொதுவாகவே ஒரு எல்லோரும் தான் லேட்டாக தூக்குற பழக்கம் இருக்குது. கொஞ்சம் முன்னாடி ஒரு 10 மணி 10:30 மணிக்குள்ளே பெட்டுக்கு போகிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு 8 மணிக்குள்ளே அவங்க நைட் டின்னரை முடிச்சிடணும். முடிச்சுட்டு நைட் வந்து தூங்க போகும்போது என்ன பண்ணலாம், நல்லா ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிச்சிட்டு தூங்கலாம். கொஞ்சம் அந்த சுவாச தடைகள் எல்லாம் நீக்கிற மாதிரி இது பண்ணலாம். நசியம் வந்து சித்த மருத்துவத்தில் மூக்கில் மருந்து விடுறது நசியம்னு பேர். அது வந்து மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. மூக்கில் இருக்கிற தடைகள், ஏதாவது சுவாச பிரச்சனைகள், இந்த மாதிரி மூக்கு தசை வளர்ச்சி, பாலிப்ஸ்ன்னு சொல்கிறோம், நேசல் பாலிப்ஸ்ன்றது, செப்டம் டீவியேஷன், சைனசைட்டிஸ், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நசியம் வந்து மிக சிறந்த மருந்து. ஒரு தகுந்த சித்த மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை பெற்று எந்த விதமாக அவங்களுக்கு நசியத்துக்கு இது பண்ணலாம். அது மாதிரி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் நம்ம உடம்பு வந்து நல்லா புத்துணர்ச்சி பெறும், நல்ல தூக்கம் இருக்கும், அந்த குறட்டை கூட கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போ உச்சந்தலையில் ஆரம்பித்து உள்ளங்கால் வரைக்கும் எண்ணெய் தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஊறிட்டு அப்புறமா குளிக்கணுமா, இல்லைன்னா தலையில் மட்டும் எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊறிட்டு குளித்தா போதுமா?
பொதுவாக வந்து இப்போ நேரம் கம்மியாக இருக்குது அந்த மாதிரி சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒதுக்கி நமக்குன்னு ஃபுல்லாகவே ஒரு பாடி, ஹோல் பாடி எடுக்கும் போது தான் நம்ம உடம்பு சூடு வந்து சமமாக குறையும். அதனால் ஒரு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கிறதுன்றது ஒரு சிறந்தது.
அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் குறட்டைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஓகே டாக்டர், இப்போ ஆண்கள் சனிக்கிழமைகள் தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுமா? அதே மாதிரி ஏதாவது இருக்கா?
அது ஒரு இருக்குது. பட் ஆனால் என்னைக்கு நம்ம என் தலைக்கு குளிக்கிற அன்னைக்கு, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு நம்ம ஓய்வாக எளிதில் சீரணமாகிற சாப்பாடு தான் சாப்பிடணும். அதிகமாக வெயிலில் சுத்தாத பார்த்துக்கணும். நம்ம வெளியே வேலையெல்லாம் இருந்ததுன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஓகே, இப்போ குறட்டைக்கு நிரந்தர தீர்வு காண ஏதாவது பயிற்சிகள் இருக்கா டாக்டர்?
இப்போ வந்து பயிற்சி வந்து தொண்டை பயிற்சிகள்லாம் இருக்குது. சில நாக்கு வந்து சில சில விதமான ஒலிகள், அந்த ஒலி பயிற்சியை நம்ம மேற்கொள்ளலாம். நாக்கை மேலே கீழே அந்த மாதிரி அசைக்கிற பயிற்சிகள் இருக்குது. இந்த மாதிரி பயிற்சிகள் செய்யலாம். பிராணாயாமம் மிக நல்ல பயிற்சி. சில வகையான யோகாசனங்கள் இருக்குது, அதை செய்யலாம். இதெல்லாம் வந்து குறட்டையை வந்து தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ குறட்டை விடுறவங்களுக்கு நீங்கள் சொல்கிற சிம்பிள் டிப்ஸ் என்ன?
டிப்ஸுன்றது என்னென்னா, இதை மாதிரி சாப்பாடு வந்து ரொம்ப கொழுப்பு சத்துலாம் இல்லாதபடி நம்ம சாப்பிட்ணும். சைனஸ் பிரச்சனை, சிலவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை, தொண்டையில் வந்து அதிகமாக சதை, சிலவங்களுக்கு ஜாஸ்தி வெயிட், அவங்க வந்து ஒபிசிட்டியால் கூட கழுத்து பக்கம் நிறையா சதைகள்லாம் இருக்கும். அவங்க வந்து தகுந்த பயிற்சிகள் மூலம் நம்ம உடம்பு எடையை வந்து குறைக்கணும். உடல் எடைக்கும் குறட்டைக்குமே சம்மந்தம் இருக்குது. ஸோ உடல் எடையும் நம்ம குறைக்கணும். கொழுப்பு சத்துக்கள்லாம் நிறைந்த உணவுகளை தவிர்த்துடணும். நைட்டு டின்னருன்றது வந்து எளிமையானதாக இருக்கணும். அப்புறம் புகைப்பழக்கம், மது பழக்கம், இது ரெண்டுமே வந்து அந்த தசைகளை வந்து தளர்வடைய செய்யும். ஸோ அந்த மது பழக்கம், புகைப்பழக்கத்தை கட்டாயம் நிறுத்தினாலே குறட்டைக்கு ஒரு தீர்வாமையும். அது மாதிரி நம்ம உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி செய்யலாம். குறட்டைன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு நம்ம கட்டாயம் வந்து ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து குறட்டை விடுறவங்களுக்கு அவங்க விடுறாங்கன்றது தெரியாது. அது பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க ஒய்ஃபோ இல்லை யாரோ பக்கத்தில் அவங்க குழந்தைங்களோட அம்மா, தாயாரோ தந்தையாரோ அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தகுந்த மருத்துவ ஆலோசனை, உணவு, அவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
நன்றி டாக்டர். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.